எழுபத்தாறு ஊரில் அழகான ஊர் மதகுபட்டி. அப்பத்தா விட்டு ஊர். Appatha Anbudan channel பார்க்குறவங்க எல்லாரும் வாங்காத்தா ஆடி பூசைக்கு பாருங்கள். எத்தனை முட்டி பாருங்கள், பதினாறு முட்டி. இது கோயிலில் ஆடி பூசைக்கு வைக்கிறாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு முதனா படைப்பாக. ஒரு சிலர் நாங்கள் முருகனுக்கு பூசை வைக்கிறோன்னு இதே மாதிரி தாத்தா பொங்கல் வைப்பாங்க. பாருங்கள், பால் பொங்குறதுக்கு பவ்யமாக செட்டியாரெல்லாம் இடுப்பில் துண்டு கட்டி ரொம்ப பயபக்தியாக நிற்கிறாங்க. ஆச்சிமார்கள்லாம் பால் பொங்கணுன்னு நெய்வேத்தியம் பண்ணி அரிசி போட ரெடியாக இருக்காங்க. இது எவ்வளோ ஒரு அழகான இறங்கணுன்னு மதகுப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னு நேராக நகர சிவன் கோயில் ஆறு கால பூஜையும் நடக்குது. எல்லா ஊர் பக்கத்து ஊர்க்காரவுகள்லாம் நகரத்தார் ஊர்கள்லாம் இங்கே தான் வந்து பாகனேரி, அலவாக்கோட்டை எல்லாரும் இங்கே பிரதோஷம் எல்லாம் சாமி கும்பிட பௌர்ணமிக்கு தேய்பிறை அஷ்டமி எல்லாத்துக்கும் வருவாங்க. இதை பார்க்கையில் உங்களுக்கு வேணுங்கிறத நினச்சி பாருங்கள். தாமதமான விஷயமெல்லாம் சீக்கிரம் கூடி வரும். ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையே ஒத்துமையாக இருப்பீங்க. பிள்ளை குட்டி நிறைய பிறக்கும். ஆசை அளவோடு இருக்கும். ஆரோக்கியமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம். மதகுப்பட்டி வந்தார வாழ வைக்கும். மதகுப்பட்டி சென்னையை சொல்லுவோம்ல, வந்தாரை வாழ வைக்கணும். அதே மாதிரி மதகுப்பட்டிக்கு யார் வந்தாலும் ரொம்ப சிறப்போட வீடு வாசலோட நல்லா இருப்பாங்க. அம்புட்டு அழகான ஊர் காளியாத்தா கோயில். பெரிய பேருந்து நிலையம், தௌசண்ட் ஃபீட் ரோடு, எல்லா ஊரும் மதகுப்பட்டியை தாண்டி தான் அம்புட்டு பஸ்ஸும் போய் ஆகணும். அருமையான ஊர். இந்த மதகுப்பட்டியில் என்ன சொல்கிறது, கல்யாணம் பண்ணவும் சம்மந்தப்புறம் போடவும் எல்லாத்துக்கும் வந்து போகவும் அவ்வளவுக்கும் கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி ஒரு மண், பொன் விளையும் மண். ரொம்ப நல்லா இருக்குல்ல பாருங்கள். அந்த முட்டியெல்லாம் பொங்கிருச்சு, இந்த முட்டி பொங்கணும், பால் பொங்க போகுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. இந்த கொஞ்ச நேரத்தில் முருகனுக்கு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடந்து அழகாக மேலதாளத்தோட தீபாராதனை, ஆச்சிமார்கள்லாம் தேங்காய் உடைக்க அம்புட்டு பேரும் பாட்டெல்லாம் படிக்க மைக்கை மாற்றி மாற்றி வாங்கிக்கிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆடி பூசைனா இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது சீக்கிரம் அப்பத்தா சொல்கிற நேரம் சீக்கிரம் அந்த என்ன சொல்கிறது ஸ்டேட் பேங்கு, அந்த பேங்குக்கு பக்கத்தில் அந்த காலி இடம் நான் ரொம்ப நாள் அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆடி பூசைக்கு நகர விடுதி மாதிரி கட்டி நல்லா நடக்கும். ஆமாம், ஆ அப்பத்தா சொன்னால் நடக்கும்ல.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, காவா முருகா, வடிவேலழகா. பழனி மலைக்கு நீ வராமல் இருக்க முடியுமா? உன் காஞ்சிபுரம் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் ஆடி பூசையில் வள்ளி தெய்வ யானையுடன் நீ வருவாயா? வேண்டு வரம் தந்திடவே அருள் புரிவாயா? உன்னப்பன் கோவிலிலே அழகான உன் உற்சவமே. சங்கடகட சருத்தி சதுர்த்தி என்ன, தேய்பிறை அஷ்டமி என்ன, பௌர்ணமி பூஜையும் அர்ச்சனையும் அழகாக நடக்கும் அருமையான ஆன்மீகம் நிறைந்த ஊரு மதகுபட்டி. மதகுபட்டி சோழவரம் அந்த பக்கம், திருக்கோஷ்டியூர் இந்த பக்கம். அடியே எங்க ஊரில் வள்ளல்கள் நிறைய பேரு, அருமையான கோயில்களும் அற்புதமாக எங்க காசி அண்ணாமலையார் பில்டிங்கும் அத்தனையும் எங்க ஊரு வள்ளல்கள் தானே. இருபத்தாறு ஊரிலே எங்க ஊரு தானே ஸ்பான்சர் அதிகம். எப்படி கொட்டகை போட்டு முருகனுக்கு அழகான கல்யாணம் போல பின்னாடி இப்படி ஒரு திரையும் வச்சு ஆச்சிமார்க உட்கார சமுக்காளம் விரிச்சு அருமையான சாப்பாடு. அக்கம் பக்கம் ஊருக வந்திருக்காக. அம்புட்டு பேருக்கு ரொட்டி என்ன, முட்டாய் என்ன, பிஸ்கட் என்ன, பையென்ன, சர்பத் என்ன, அத்தனையும் கொடுக்கவே அருமையாக காருவாரு பார்க்கவே. அன்பான அடியார் ஒருவர், அவர் நகரத்தாரு, வேலுக்கு பூஜை செஞ்சு பிரதோஷத்துக்கு வருபவர்களுக்கு விபூதி சந்தனம் எடுத்து கொடுத்து சுவாமிக்கு அபிஷேக பொருளெல்லாம் கொடுத்து, யாரு அவங்க? கன்றமாணிக்கம் சாலியாச்சு செல்ல பிள்ளை சமூகஞ்செட்டி யாரு? அருமையான தொண்டரு, அருமையான அருமை அருமை அற்புதமே.